Sudar நேயர்களுக்கு வணக்கம். மத்திய கிழக்கு நாடான சைப்ரஸின் சில பகுதிகளில் 5.2 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. எனினும் சேதம் ஏற்பட்டதாக உடனடி தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. இந்த நிலநடுக்கம் அந்நாட்டின் நேரப்படி காலை 11:32 மணியளவில் பதிவாகியதாக அமெரிக்க புவி சரிதவியல் ஆய்வு பணியகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் லெபனானிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டதாக ஐரோப்பிய மத்திய தரைக்கடல் நில அதிர்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. நில அதிர்வு இடம்பெறும் பகுதியில் சைப்ரஸ் அமைந்திருந்தாலும் அங்கு பதிவாகும் நிலநடுக்கங்கள் அரிதாகவே சேதத்தை ஏற்படுத்துகின்றன. அமெரிக்க கல்வி நிறுவனங்களில் வெளிநாட்டு மாணவர்கள் சேர்க்கை எண்ணிக்கையை குறைப்பது உயர்கல்வி முறைக்கு நிதி ரீதியாக அழிவை ஏற்படுத்தும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச மாணவர் சேர்க்கையை குறைப்பது பரவலான கல்லூரி மூடல்களுக்கும் மற்றும் பொருளாதார இழப்புக்கும் வழிவகுக்கும். வெளிநாட்டு மாணவர்களை அமெரிக்காவில் படிப்பதற்கு அனுமதிப்பது நாட்டின் உயர்கல்வி முறையை நிதி ரீதியாக வலுவாக வைத்திருக்கும் எனவும் வணிக நடைமுறைக்கு நல்லது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு மாணவர்கள் இருப்பது நல்லது என்று நான் உண்மையில் நினைக்கின்றேன். நான் உலகத்துடன் இணைந்து செயற்பட விரும்புகின்றேன். சீனா மற்றும் பிற நாடுகளைச் சேர்ந்த மாணவர்களின் எண்ணிக்கை கடுமையாக குறைவது அமெரிக்காவில் உள்ள பாதி கல்லூரிகளை வணிகத்திலிருந்து வெளியேற்றக்கூடும். உள்நாட்டு மாணவர்கள் செலுத்துவதை விட வெளிநாட்டு மாணவர்கள் 2 மடங்கு அதிகமாக செலுத்துகின்றனர். நான் அவர்களை விரும்புகிறேன் என்பதால் அல்ல, ஆனால் நான் அதனை ஒரு வணிகமாகவே பார்க்கின்றேன் என தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு முதல் சர்வதேச மாணவர்கள் கல்வி அனுமதிகளை பெறும் முறையை கனடா இலவாக்க உள்ளது. இந்த மாற்றம் செயல்முறையை விரிவுபடுத்துவதோடு காகித வேலைகளையும் குறைக்கின்றது. இதன்படி முனைவர் பட்ட மாணவர்கள் தங்கள் பல்கலைக்கழக ஏற்பு கடிதம் மற்றும் உயிரியளவியல் சோதனை ஆகியவற்றை சரிபார்த்த பிறகும் 2 வார விரைவான செயலாக்கத்திலிருந்து பயனடையலாம். உலகில் எங்கிருந்தும் தகுதியுள்ள என்ற முதுகலை அல்லது முனைவர் பட்ட மாணவரும் இந்த திட்டம் மூலம் பயனடையலாம். புதிய முறையை பயன்படுத்தி குடும்ப உறுப்பினர்களும் ஒரு சேர விண்ணப்பிக்கலாம். வாழ்க்கை துணைவர்கள் திறந்த வேலை அனுமதிகளை பெறலாம். மேலும் குழந்தைகள் கல்வி அனுமதிகள் அல்லது பார்வையாளர் விசாக்களுக்கு விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பங்களை ஆன்லைனில் சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் உயிரியளவியல் சோதனை முடிவுகள் 14 நாட்களுக்குள் வழங்கப்பட வேண்டும். அனைத்து ஆவணங்களும் முழுமையாகவும் துல்லியமாகவும் இருப்பதை உறுதி செய்வது தாமதங்களை தவிர்க்க உதவுகின்றது. இதேவேளை பட்டப்படிப்புக்கு பிறகு மாணவர்கள் கனடாவில் பணிபுரியும் முதுகலை பணி அனுமதிக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த அனுபவம் பின்னர் நிரந்தர குடியிருப்புக்கு விண்ணப்பிக்க அவர்களுக்கு உதவும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தென்மேற்கு சீனாவின் சிச்சுவான் மாகாணத்திலிருந்து திபெத்தை இணைக்கும் வகையில் பாலம் கட்டப்பட்டது. ஹாங்கி என்று பெயரிடப்பட்ட அந்த பாலம் சில நாட்களுக்கு முன்பு திறக்கப்பட்டது. இந்நிலையில் திபெத்துடன் இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள இந்த பாலத்தின் ஒரு பகுதி திடீரென இடிந்து விழுந்தது. மலையில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக சுவாங்ஜியாங்கோ நீர்மின் நிலையத்தில் உள்ள பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து ஆற்றுக்குள் விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை. சீனாவின் தென்மேற்கு பகுதியில் சமீபத்திய திறக்கப்பட்ட பாலம் இடிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கண்ணியமே முக்கியம். பாகிஸ்தானுடனான வர்த்தக உறவுகளை படிப்படியாக குறைக்க ஆப்கானிஸ்தான் அரசு முடிவு செய்துள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் இடையே மோதல் போக்கு ஏற்பட்டது. பாகிஸ்தான் இராணுவம் நடத்திய தாக்குதலில் ஆப்கானில் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர். ஒரு சில நாட்கள் நடந்த மோதல் சவுதி அரேபியா உள்ளிட்ட நாடுகளின் தலையீட்டால் ஆப்கான் பாகிஸ்தானிடையே ஒப்பந்தம் ஏற்பட்ட தாக்குதல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் குவாஜா ஆஷிப் இந்தியாவின் மடியில் அமர்ந்து கொண்டு ஆப்கானிஸ்தான் எங்களுக்கு எதிராக செயற்படுகின்றது என குற்றம் சாட்டியிருந்தார். ஆப்கானிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கும் மௌலாவி முகமது ஜாகூப் முஜாஹித் கூறுகையில், பாகிஸ்தானின் குற்றச்சாட்டு ஆதாரமற்றது. எங்களின் பிராந்தியத்தை மற்ற நாடுகளுக்கு எதிராக பயன்படுத்துவதை எங்கள் கொள்கை ஆதரிக்காது. ஆப்கான் சுதந்திரமான நாடு என்ற முறையில் இந்தியாவுடன் உறவை பராமரிக்கிறோம் என்று கூறியிருந்தது. வர்த்தகத்தை ஒரு அரசியல் கருவியாக பாகிஸ்தான் பயன்படுத்துவதால் ஆப்கானியர்களின் கண்ணியத்தை பாதுகாத்திட அந்த உறவை புறக்கணிக்கவும், குறிப்பாக மருந்து பொருட்களை வாங்குவதை முற்றிலுமாக நிறுத்துமாறும் தலிபான் அரசு அறிவுறுத்தியுள்ளது. 20 வீரர்களுடன் சென்ற துருக்கி இராணுவ சரக்கு விமானம் C-130 Georgia எல்லையில் விழுந்து நொறுங்கியது. விமானத்தில் பயணித்த 20 வீரர்களும் உயிரிழந்ததாக துருக்கி பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது.
ஊழல் புகாரில் சிக்கியுள்ள உக்ரைன் நீதித்துறை அமைச்சர் பணியிட நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக உக்ரைன் பிரதமர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் நீதித்துறை அமைச்சரான கெர்மான் கலுஷங்கோ $100 பில்லியன் மதிப்பிலான ஆற்றல் துறை சார்ந்த ஊழல் வழக்கொன்றில் சிக்கியுள்ளார். இந்த ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் உக்ரைன் அதிகாரிகள் 7 பேரை கைது செய்துள்ளனர். நாடு தொடர்ந்து ரஷ்ய படைகளின் தாக்குதலுக்குள்ளாகி வருவதுடன் ஏற்கனவே நாடு முழுவதும் நீண்ட மின்வெட்டுகளை மக்கள் எதிர்கொண்டு வரும் நிலையில் மின்சாரத்துறையில் நடந்ததாக கூறப்படும் $100 மில்லியன் மதிப்பிலான ஊழல் மக்களை கொந்தளிக்க வைத்துள்ளது. கெர்மான் இதற்கு முன் மின்சாரத்துறை அமைச்சராக பதவி வகித்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரித்தானிய பிரதமரின் பதவியை கவிழ்க்க சதி நடப்பதாக பிரதமரின் ஆதரவாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பிரித்தானிய பிரதமரான கெய்ர் ஸ்டார்மரின் பதவியை கவிழ்க்க சதி நடப்பதாகவும் அதன் பின்னணியில் சுகாதாரத்துறை செயலாளரான வெஸ் ஸ்ட்ரீட்டிங் இருப்பதாகவும் பிரதமரின் ஆதரவாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தன் மீதான குற்றச்சாட்டுகளை முற்றிலுமாக மறுத்துள்ள அவர் தான் துரோகி இல்லை எனவும் கூறியுள்ளார். இப்படி தன் மீது குற்றம் சாட்டியுள்ளவர்கள் அதிகம் தொலைக்காட்சி தொடர்கள் பார்க்கிறார்கள் என்று நினைக்கின்றேன் என கேலியாக குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் பிரதமர் ஸ்டார்மரின் டிஜிட்டல் அடையாள திட்டம் தனக்கு பிடிக்காததால் வெஸ் சமீபத்தில் அது குறித்து கேபினெட் கூட்டத்தில் விமர்சனம் முன்வைத்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலிய உயர் நீதிமன்றத்தில் புதிய தூதரகம் கட்டுவதற்கான சட்ட போராட்டத்தில் ரஷ்ய அரசு தோல்வியடைந்தது. 2008ஆம் ஆண்டில் ஆஸ்திரேலிய நாடாளுமன்ற வளாகத்தில் இருந்து சுமார் 400 மீட்டர் தொலைவில் உள்ள இடத்திற்கு ரஷ்யா குத்தகை உரிமம் கோரியது. அந்த இடத்தில் ரஷ்யா தனது புதிய தூதரகத்தை கட்டும் பணியை ஆரம்பித்தது. அப்போது நாடாளுமன்றத்திற்கு மிக அருகில் ஒரு புதிய கட்டடத்தை ரஷ்யா அமைப்பது ஆபத்து என்று உளவுத்துறையிடம் இருந்து தெளிவான பாதுகாப்பு ஆலோசனையை பெற்றதாக பிரதமர் அந்தோனி அல்பானீஸ் கூறியுள்ளார். அதனைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே இந்த விவகாரம் தொடர்பில் சட்ட போராட்டத்தை தொடங்கியது. இந்நிலையில் ஆஸ்திரேலிய உயர்நீதிமன்றம் நடந்த சட்டப்பூர்வ முயற்சியில் ரஷ்ய அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளது. எனினும் ஆஸ்திரேலிய அரசாங்கம் ரஷ்யாவிற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. வெளிவிவகார அமைச்சக செய்தி தொடர்பாளர் உட்பட 30க்கும் மேற்பட்டவர்களுக்கு நாட்டில் நுழைய ரஷ்யா தடை விதித்துள்ளதை ஜப்பான் கடுமையாக விமர்சித்துள்ளது. ரஷ்யாவின் இந்த நடவடிக்கையானது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் ஜப்பான் கண்டித்துள்ளது. ரஷ்யாவிற்கு எதிராக மேற்கத்திய நாடுகளின் பொருளாதார தடைகளை தொடர்ந்து ஜப்பான் செப்டம்பர் மாதம் ரஷ்ய நிறுவனங்கள், தனிநபர்கள் மற்றும் பிற நிறுவனங்கள் மீதும் கூடுதல் தடைகளை விதித்தது. அத்துடன் ரஷ்ய கச்சா எண்ணெய் இறக்குமதி அளவையும் குறைத்துக் கொண்டது. புதிய பட்டியலில் செய்தி தொடர்பாளர் தோஷிஹிரோ ஹிடாமுரா, செய்தியாளர்கள், பத்திரிகையாளர்கள் மற்றும் கல்வியாளர்கள் ஆகியோர் உட்படுத்தப்பட்டுள்ளனர். மேலும் உக்ரைன் மீதான படையெடுப்பிற்கு தன் மீதான பழியை ரஷ்யா மாற்றுவதற்காகவும் அவர் குற்றம் சாட்டினார். இருப்பினும் ரஷ்யாவிற்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் அமெரிக்கா தனது நட்பு நாடுகளை ரஷ்யாவுடனான உறவுகளை துண்டிக்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்த போதிலும் ஜப்பான் தூர கிழக்கு ரஷ்ய தீவான சஹானிலிருந்து எரிவாயு இறக்குமதியை தொடர்கின்றது.